Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி curry masala powder எப்படி அரைக்கிறதுன்றதை பார்க்கலாங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. வறுக்கும்போது அதோட அளவுகளெல்லாம் சொல்கிறேன். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு எல்லா பொருட்களும் வறுத்து அரைக்க போகிறோங்க. இதுக்கு மல்லி 250 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை பேனில் சேர்த்துக்கிறேங்க. இதை மிதமான தீயில வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரோஸ்ட் பண்ணிக்கிட்டுலாங்க. அதுக்கப்புறமாட்டி எண்ணெய் விட்டு ரோஸ்ட் பண்ணுறதை பண்ணிக்கலாம். மல்லி நல்லா வறுபட்டு நல்ல ஒரு வாசனை வருதுங்க. இது கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இப்போ இது ஒரு அகலமான பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஜீரகம் 50 கிராம் சேர்த்துக்கிறேன். சோம்பு 50 கிராம் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் சம அளவு போட்டிருக்கேங்க. கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுக்கிறது எல்லாமே சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. நிறம் வந்து சேஞ்ச் ஆகிராமல் வறுத்து எடுத்துக்கோங்க. சோம்பு சீரகமும் நல்லா வறுபட்டுருச்சு. இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து மிளகு 25 கிராம். மிளகு நல்லா வறுபட்டுருச்சு, பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா திக்னஸ் கொடுக்கும். பொட்டுக்கடலை ரோஸ்ட் ஆனது போதுங்க. இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து இதில் பட்டை சேர்த்துக்கிறேன். கிராம்பு, அன்னாசிப்பூ, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி, இது எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதோட அளவுகளை நான் சைடில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு 1.5 ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கிறேங்க. அந்த சூட்டுக்கே அது நல்லா பொரிஞ்சிரும். அடுத்து மிளகாய் வறுத்து எடுத்துக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க, நல்லெண்ணெய். இதில் 100 கிராம் மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாங்க. 75 கிராம்லேருந்து 100 கிராம் வரைக்கும் சேர்த்துக்கலாம். 250 கிராம் மல்லிக்கு 100 கிராம் மிளகாய் வந்து கரெக்டான ரேஷியோங்க. பட் வந்து நீங்கள் 75 கிராம் வந்து காரம் கம்மியாக வேணும்னா 75 கிராம் கூட சேர்த்துக்கலாம். மிளகாய் வறுப்பட்டது போதுங்க. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே எண்ணெயில் நான் வந்து 25 கிராம் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி எடுத்துக்கிறேங்க கலருக்காக. இது ஆப்ஷனல், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க.
மிளகாய் சேர்க்கும்போது 75 கிராம் வந்து காரத்துக்கான உள்ள ரெட் சில்லியையும் 25 கிராம் வந்து இந்த கலருக்காக உள்ள ரெட் சில்லியையும் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. எல்லா பொருட்களும் வறுத்தாச்சுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். curry masala powder ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்குறதுக்கு பதிலாக வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.